ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. எஸ், மீண்டும் மீண்டும் நம்மளுடைய தங்கமயில் தப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஹைலைட்டான விஷயம். வீட்டுக்கு வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்மளுடைய சரவணன் இருக்கார். இந்த தருணத்தில் இப்படி ஒரு ட்ராக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மாமா, அதாவது அவர் வந்து காந்திமதி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற ஒரு கடை வைக்கிறாங்க. இது நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு கோமதியிலேருந்து பாண்டியன்லேருந்து எல்லாருமே கோவப்படுறாங்க. அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ஓகே தான். கண்டிப்பாக வீட்டிலே இருக்கிற ஒருத்தர் சொல்லணும். எல்லா பக்கமும் தப்பும் இருக்குது, ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ இவர் கடையில் வந்து வேலை செய்கிறாரு, கல்லால் பணம் காணாமல் போச்சுன்னா இவரை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அப்புறம் பொதுவாக ஒரு தீபாவளி அன்னைக்கு விடாமல் மற்ற மற்ற பாயிண்ட்டும் யோசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போது கடையும் இவர் சொல்லாமல் அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காரு. ரெண்டு பக்கமும் பார்த்தா எல்லாமே தப்பு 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 தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, தங்கமயில் இந்த இடத்துல வந்து மீண்டும் தப்பிக்கிறாங்க. அப்போ ஒருக்கா பார்த்தீங்கன்னா அரசியோடைய மேரேஜ் ரிலேட்டடான மூவ் நடக்கும்போது வீட்டில் எல்லோரும் ரொம்ப டல்லாக இருக்காங்கன்ட்டு சொல்லலை அப்படின்னு சரவணன் சொன்னார். இப்போ மாமா இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து கோமதியோட தம்பியோடைய நகர்வுகளால் மொத்த குடும்பம், ஏன்னா வேண்டாம் துரோகி அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கர கோவமாக இருக்காங்க. அதனால் இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் இருக்குது இல்லையா? ஸோ இதனால் குடும்பம் எல்லாம் டல்லாக இருக்கும். இந்த சீரியலுடைய ஒரு பாயிண்ட் நான் என்ன நினச்சேன்னா, சரவணனுக்கு தான் இந்த அவங்க ஃபேமிலி எல்லாருமே அந்த கடைக்குள்ளே வந்துட்டாங்க. சரவணனுக்கு தான் மளிகை கடை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா கதிருக்கு கார் ரிலேட்டடான ஒர்க்கு, அந்த ட்ராவல்ஸ் இருக்குது. இவர் செந்தில் வந்து கவர்மெண்ட் ஜாப் போயிட்டார். ஸோ இந்த மளிகை கடை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சரவணனுக்கு தான் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து மாமா வீட்டை விட்டு போகிறாங்க, அது ரிலேட்டடாக ஒரு பாண்டிங் பிரேக் ஆகுது அப்படிங்கிறது நிச்சயமாக ரொம்ப வருத்தமான விஷயம். அவரும் அந்த பக்கம் ரொம்ப வருத்தப்படுவார் ஃபியூ எபிசோட்ஸ், அதுவும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் கடைக்கு ஏற்றாப்புலையே அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக அது ரொம்ப தப்பு தாங்க இல்லை? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இருக்குது. இருந்தாலும் வேலு பிரதர்ஸ் அப்படி தானே பண்ணுவாங்க, நல்லவங்க கிட்ட தானே நான் நல்ல விஷயத்தை எதிர்பார்க்க முடியும். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.